இன்று நாம் ஒரு சிறப்பு ரெசிபிக்கான ரகசிய மூலப்பொருளை பார்க்கப் போகிறோம். சிக்கன் 007 உடன் அதை தவறவிடாமல் இருக்க முழு வீடியோவையும் பாருங்கள். ஷேர் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். சிக்கன் 007 சமையலறைக்குள் பதுங்கி கதவு வழியாக எட்டிப் பார்ப்பதை பார்க்கிறோம்.
ஏஜென்ட் 007 அறிக்கை செய்கிறேன். நான் சமையலறைக்குள் ஊடுருவிவிட்டேன். பணி எளிது, சமையல்காரர் என்ன சமைக்கிறார் என்பதைக் கண்டறியவும். ஆனால் ஏதோ ஒன்று இருக்கிறது. இந்த இடத்தைப் பற்றி சந்தேகம். அது என்ன ரகசியங்களை மறைக்கிறது என்று பார்ப்போம்.
சிக்கன் 007 சமையலறையின் குறுக்கே கால்களால் நடந்து பாத்திரங்கள் மற்றும் பொருட்களை பார்க்கிறது. அவர் சமையல்காரரை நெருங்கும்போது கேமரா அவரது சந்தேகத்திற்கிடமான முகத்தை பெரிதாக்குகிறது. சமையல்காரர் கவுண்டரில் உணவு தயாரிக்கிறார். சமையலறை தொழில்முறை ஆனால் வசதியானதாக தெரிகிறது.
அட, இந்த கோழிக்கறி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வேணும். டச்.
சமையல்காரர் கறி கலவையில் டார்க் சாக்லேட்டை சேர்க்கிறார். இது ஒரு ரகசிய ஆயுதம் வெளிப்படுத்தப்படுவது போல் உணர வேண்டும்.
நான் இப்போதான் பார்த்தேனா? கரியில டார்க் chocolate, இது பைத்தியக்காரத்தனம். அது மிஷனின் ஒரு பகுதின்னு யாரும் எனக்கு சொல்லல. ஆனா அது வேலை செய்யக்கூடும்.
சிரிக்க வைக்கும் 007 ஒரு உளவாளி மாதிரி ஒரு பூதக் கண்ணாடியை எடுத்து கரியில இருக்கிற டார்க் chocolate ஐ கூர்ந்து கவனிக்குது. சிரிக்க வைக்கும் 007 இப்போது மிஷனில் முழுமையாக ஈடுபடுத்தப்பட்டு சமையல்காரருக்கு அருகில் நகர்கிறது. சமையல்காரர் கரியை ருசிக்கப் போறார். சமையல்காரர் சிரிக்கிறார், கரண்டியால் கரியை ருசிக்கிறார்.
இதைத்தான் நான். பரிபூரணம்.
எனக்கு தெரியணும். நான் அதை ருசிக்கணும்.
இந்த ரகசிய மூலப்பொருளில் என்ன சிறப்பு? சிக்கன் 007 ஒரு ஸ்பூன் கரியை எடுத்து மெதுவாக ருசிக்கிறது. அவரது முகபாவனை சந்தேகத்திலிருந்து ஆச்சரியமாக மாறுகிறது. அவர் சமையல்காரரை திரும்பி பார்த்து அகன்ற கண்களுடன்.
என் அழகின் இறகுகளை பார்த்து. அது உண்மையில் நம்ப முடியாதது.
ரகசிய மூலப்பொருளா? டார்க் chocolate. இது ஆழம், செழுமை மற்றும் மர்மத்தின் ஒரு குறிப்பைச் சேர்க்கிறது. இது சமைப்பதைப் பற்றியது மட்டுமல்ல, இது மந்திரத்தை உருவாக்குவது பற்றியது.
நான் அதை ஒருபோதும் பார்த்ததில்லை. நோக்கம் நிறைவேறியது, ஆனால் நான் உங்களுக்கு எச்சரிக்க வேண்டும். இந்த ரகசிய மூலப்பொருள் சமையல் உலகத்தை என்றென்றும் மாற்றக்கூடும்.